ராஜநாகம் இனப்பெருக்க காலத்துல சில வித்தியாசமான செயல்களை செய்யும். அதாவது ஆண் ராஜநாகங்கள் பெண் நாகத்தோட கவனத்தை பெற காம்பேட் டான்ஸ் அப்படின்ற ஒரு வித்தியாசமான செயல்கள்ல ஈடுபடுது. இரண்டு பாம்புகளுக்கு இடையே நடக்கின்ற ஒரு வன்முறையற்ற போராட்டம் தான் இது. இதுல இரண்டு ஆண்கள் தங்களோட உடல்களை ஒன்றோடொன்று சுற்றி தரையில தள்ள முயற்சிப்பாங்க. இது வெறும் வலிமையை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்வு தானே தவிர இந்த சண்டையில விஷத்தை பயன்படுத்துவது இல்லை. அடுத்து ஆண் ராஜநாகத்தோட மயக்கும் காதல் நடனம். பெண் நாகத்தை ஈர்க்க தன்னோட தலை மற்றும் உடலை உயர்த்தி மெதுவாக இடது வலமாக சாய்த்து ஒரு மயக்கும் நடனத்தை ஆண் ராஜநாகம் ஆடுது. இது ஒரு காதல் நடனம் போல பெண்ணாகத்தோட கவனத்தை ஈர்க்கும் ஒரு முயற்சி தாங்க இது. ராஜநாகம் தான் உலகத்திலேயே தன்னோட முட்டைகளை பாதுகாக்க கூடு கட்டுது. பெண்ணாகம் இலைகள் மற்றும் கிளைகளை பயன்படுத்தி ஒரு கூட்டை போன்ற அமைப்பை உருவாக்கி 20 முதல் 50 வரைக்கும் முட்டைகளை இடுது. அந்த முட்டைகள் வெடிக்கிற வரைக்கும் அதை கவனமா பாதுகாக்குது. அடுத்து பார்த்தனோஜெனசிஸ் எனப்படும் ஆண் இல்லாமல் இனப்பெருக்கம். சில நேரங்கள்ல பெண் ராஜநாகங்கள் ஆண் இல்லாம பார்த்தனோஜெனசிஸ் மூலமா இனப்பெருக்கம் செய்யும் திறன் கொண்டவை. இதன் மூலமா முட்டைகளையும் உருவாக்கும்.